அவிநாசிலிங்கம் பல்கலைக்கழகம் இளந்தமிழ் மன்றம் மற்றும் கோவை all India book of records இணைந்து மாபெரும் உலக சாதனை நிகழ்வு. கோவை அவிநாசிலிங்கம் மனையியல் மற்றும் மகளிர் உயர்கல்வி நிறுவனம், கோவை இளந்தமிழ் மன்றம், all India book of records இணைந்து 3000 மாணவர்களை ஒரே நேரத்தில் ஒருங்கிணைத்து மாபெரும் உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. இதில் 3000 மாணவர்களை ஒரே இடத்தில் நிற்க வைத்து தமிழ்நாடு 2024 மற்றும் நோ பிளாஸ்டிக் என்கின்ற வாசகங்களை மாணவர்களை நிற்க வைத்து கையில் 2000 மரக்கன்றுகளை கையில் ஏந்தி சுற்றுப்புற சூழலை பாதுகாப்போம் மற்றும் நெகிழிப்பை ஒழிப்போம் என்கின்ற கருத்தியலை அடிப்படையாக கொண்டு இந்த உலக சாதனையானது நிகழ்த்தப்பட்டது. இந்த விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரையும் அவிநாசிலிங்கம் பல்கலைக்கழகத்தின் NSS பிரிவு திட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமிகு எம். ராதா அவர்கள் வரவேற்றார். அதன் பின்னர் அவிநாசிலிங்கம் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் திருமிகு முனைவர் வி. பாரதி ஹரிசங்கர் அவர்கள் சிறப்புரை வழங்கி சிறப்பித்தார். சுமார் 2.5 மணி நேரம் மைதானத்தில் நின்று மாணவிகள் நிகழ்த்திய இந்த சாதனையை பாராட்டி இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனத்தினர் சாதனைக்குரிய சான்றிதழை பல்கலைக்கழக துணைவேந்தரிடம் வழங்கினார். இளந்தமிழ் மன்றத்தின் நிறுவனர் இளந்தமிழன் அபினேஷ் அவர்களும் all India book of records நிறுவனர் உலக சாதனையாளர் வெங்கடேசன் அவர்களும் விழா உரையாற்றி சிறப்பித்தனர். இளந்தமிழ் மன்றத்தின் தலைவர் ரா. மகாகிருஷ்ணன் மற்றும் அவிநாசி பல்கலைக்கழகத்தின் MSS மாணவர்களும் மிக சிறப்பான முறையிலேயே ஒருங்கிணைப்பு செய்து இருந்தனர். பின்னர் அவிநாசிலிங்கம் பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் திருமதி முனைவர் எஸ். கௌசல்யா மகிழ்வுரையாற்றி சிறப்பித்தார். நிகழ்விற்கான ஏற்பாடுகளை இளந்தமிழ் மன்றத்தின் தலைவர் ரா. மகாகிருஷ்ணன் மற்றும் அவிநாசி பல்கலைக்கழகத்தின் MSS மாணவர்களும் மிக சிறப்பான முறையிலேயே ஒருங்கிணைப்பு செய்து இருந்தனர்.